அன்புள்ள நேயர்களே வணக்கம். சில பேருக்கு சரியாக தூக்கம் வராது. ஒரு நேயர் ஒரு அழகான கேள்வியை கேட்டிருக்கிறார். நிம்மதியாக தூக்கம் வராமல் இருக்கே, நிம்மதியாக தூங்கணும் அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த கேள்வி இப்போ கிடையாது. மகாபாரதத்தில் திருதராஷ்டிரனுக்கு சரியாக தூக்கம் வராது. அதனால் அவன் ஒரு நாள் விதுரன், அவன் ஞானி இல்லையா, அதனால் விதுரனை கூப்பிட்டு, ஏன்பா எனக்கு எப்போ படுத்தாலும் தூக்கம் வரமாட்டேங்குது, என்ன காரணம்னுட்டு தெரியல, ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்குது. அது ஒரு விஷயம். நிம்மதி இல்லாட்டா தூக்கம் எப்படி வரும் இல்லையா? மனிதர்களுக்கு நிம்மதி மட்டும் இல்லை என்று சொன்னால் அந்த வாழ்க்கையிலே அவர்களுக்கு எஞ்சுவது வேற ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ காலம் வாழறோம், எவ்வளோ வசதியோடு வாழறோம், இதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. எந்த ஒரு நிமிஷமும் நிம்மதி இல்லாமல் ஒரு மனிதன் ஜீவிக்கிறான் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையிலே அவனுக்கு என்ன ஒரு சுவை இருக்க முடியும்? அந்த நிம்மதி இல்லாததற்கு என்ன காரணம்? இப்போ நிம்மதி இல்லாவிட்டால் தூக்கம் வராது. இதை அவன் விதுரன்கிட்ட கேட்கும்போது விதுரன் சொல்கிறான், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு காரணத்துக்காக தூக்கம் வராமல் இருக்கும். மகாராஜா, உனக்கு என்ன காரணத்துக்காக தூக்கம் வரல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் ஒரு லிஸ்ட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்னட்டு சொல்கிறேன் இல்லையா? அந்த காரணத்தை வச்சுக்கிட்டு நீ உனக்கு என்ன காரணத்தினால தூக்கம் வரல அப்படிங்கிறத நீ முடிவு பண்ணிட்டு அந்த காரணத்தை நீ நீக்கி கொண்டால் உனக்கு பின்னாடி நல்லா தூக்கம் வரும். அப்போ நீ சொல்லு என்னென்ன காரணம்னுட்டு சொல்லு அப்படின்னு சொன்னவனே அவன் சொல்கிறான், அதாவது மற்றவர்களுடைய பொருளை அபகரிக்க வேண்டும் அப்படின்னு நினச்சே கனவுல கூட சில பேர் பிளான் போடுறான் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் தூக்கம் வராது. ஏன்னா கவனம் முழுக்க அதில் தான் இருக்கும். அதே மாதிரி பிறருடைய மனைவியை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறவன் இல்லையா, பிறர் மனையை பெற்றதாயெனவும் பிறர் பொருளை எட்டியே எனவும் பிறர் வசையுரைத்தல் அப்படின்னுட்டு யாரு சொல்றது? பீமன் சொல்றான். பீமன் சொல்லும் பொழுது என்னுடைய மனதிலே என்ன ஒரு எண்ணம் என்று சொன்னால் பிறருடைய எப்படி இருக்கணும், மனைவியை பெற்றதா என நினைக்க வேண்டும். மற்றவர்கள் பொருள்களை பார்த்தால் எட்டிக்காயை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுமோ அந்த எண்ணம் ஏற்படும். மற்றவர்களை பற்றி பழி தூற்றுவது என்பது நினைத்து கூட பார்க்கக்கூடாது. இப்படி அவன் ஒரு விஷயத்தை அவன் மகாபாரதத்திலே வருது.
பழம்பொருந்து சருக்கத்தில் இந்த பாடல் ஒன்று இருக்குது. அதனால் பிறர் மனைவியை நினைக்கின்றவன், அதே மாதிரி மற்றவர்கள் பொருள்களை கவர ஆசைப்படுபவன், பிறரை எப்படி அழிக்கலாம் என்று நினைக்கின்றவன், சட்டத்திற்கு புறம்பான காரியங்களை செய்கின்றவன், மற்றவர்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமையுடன் இருப்பவன், இவங்களுக்கெல்லாம் தூக்கம் வராது. நோயோடு இருப்பவன், அது மனநோயோ உடல் நோயோ இல்லையா, நோயோடு இருக்கின்றவன். பிணி என்றாலே பிணித்தல்லுன்னுட்டார். நோய்க்கு மட்டும் ஏன்னு சொன்னால் அது உடம்புல வச்சு அப்படியே கயிறு போட்டு கட்டின மாதிரி இருக்கும், அது உடம்பே பண்ண முடியாது. அதனால தான் பசியை கூட பார்த்தீங்கன்னா பசி பிணி, பிணித்தா வயிற்றை பிடிச்சிப்பான் சாப்பாட்டுக்காக. அப்படி பிணிக்கப்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் உன்னோடு இருக்கின்ற வரைக்கும் உனக்கு தூக்கம் வராது. எதனாலே உனக்கு தூக்கம் வரலைங்கிறது, இந்த பொருள்களில் எதனால் உனக்கு தூக்கம் வரலைங்கிறத நீ தெளிவுபடுத்திக்கிட்டு அதை நீ நீக்கிவிட்டால் உனக்கு தூக்கம் வரும் என்று நினைக்கின்றார். பொதுவாகவே தூக்கம் வர வேண்டும் என்று சொன்னால் நற்செயல்களை செய்ய வேண்டும். நல்ல விஷயத்தை செய்துவிட்டு நன்றாக உழைப்பவனுக்கு, பிறர் உழைப்பில் உண்ணாமல் தன் உழைப்பிலே உண்பவர்களுக்கு தெய்வம் எல்லாம் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று சங்கடமில்லாமல் இருப்பவனுக்கு நல்ல தூக்கம் வரும். நல்ல தூக்கம் வந்தால் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். இன்றைக்கி ஆரோக்கிய குறைவுக்கு பெரும்பாலான காரணம் தூக்கமின்மை தான். அப்போ நல்ல ஆரோக்கியம் வந்துவிட்டால் நல்ல தெளிவான சிந்தனைகள் வரும். சிந்தனையிலே தெளிவு வந்துவிட்டால் அவர்கள் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இப்போ நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் வெற்றி அடைவதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் காரணம் என்ன என்று சொன்னால் நல்ல தூக்கம். நல்ல தூக்கம் வருவதற்கு நல்ல சிந்தனை, நல்ல செயல்கள். அப்போ நல்ல செயல்களை தெய்வ பக்தியோடு நம்ம செய்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு நிச்சயமாக தூக்கம் வரும். இதைத்தான் விதுரன் திருதராஷ்டிரனிடத்திலே சொல்வதாக மகாபாரதத்திலே வருகிறது. இப்போ இன்னொரு கேள்வி ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். இந்த கனவு சில நேரங்களிலே வருகிறது, இந்த கனவுகளுக்கெல்லாம் பலன்கள் நிஜமாலுமே இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறார். நிஜமாலும் இல்லாமல் ஒரு சாஸ்திரம் வராது. இப்போதைக்கு பல சாஸ்திரங்கள் பொருந்துவதில்லை என்பதால் அதை நம்ம அலட்சியப்படுத்த முடியாது. ஏன்னா உங்களுக்கு சொப்பனம் என்பது ஒரு ரொம்ப ஆழ்மனதினுடைய சிந்தனைன்னு சொல்கிறோம். பல விஷயங்கள் நீங்கள் சாதாரணமாக நினைக்க முடியாது. சில விஷயங்களுக்கு விடைகளே சொப்பனத்திலே கிடைக்குது. நமக்கே கூட அந்த அனுபவங்கள் இருக்கலாம். ஏதாவது ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுக்கிட்டு தேடிக்கிட்டே இருக்கிறோம், அலுத்து போயிட்டு தூங்கிடுறோம்.
தூங்கும்போது நம்ம அதையே நினைக்கும் பொழுது நம்முடைய ஆழ்மனது திடீர்னு ஒரு பீரோவனுடைய பின்பகுதி அதில் அது அந்த பொருள் இருக்கிற மாதிரி காமிக்கும். அது நினைவோடு ஏந்திரிச்சு அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருள் இருக்கும். அந்த மாதிரி சொப்பனம் வழிகாட்டிய சில வெற்றிகள் எல்லாம் கூட உண்டு. பொதுவாக சொப்பனத்தில் மங்கள பொருள்களை எல்லாம் பார்க்க வேண்டும். இந்த சந்தனம், புஷ்பம், இந்த மாதிரி கறவை மாடுகள், பால் குடிப்பது போல, கோயில்களுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறது போல, ஏன் இந்த விஷக்கடிகள் இருந்தாலும் கூட அதுவும் நம்முடைய தீங்குகள் போவதற்கான ஒரு குறிகாட்டி என்று கூட சொல்லுகின்றார்கள். பொதுவாகவே ஒரு அச்சம் தருகின்ற ஒரு ஆள் எழுந்திரிச்சு அழுத்துற மாதிரி இப்படியெல்லாம் சில பேருக்கு வரும். அது செரிமான கோளாறு. பொதுவாகவே நல்ல கனவுகளை கண்டோம்னா உடனே ஏந்திரிச்சிடணும்னுட்டு சொல்லுவாங்க. கெட்ட கனவுகளாக இருந்தால் ஏந்திரிச்சு நல்லா தண்ணீரை குடித்து விட்டு மறுபடி தூங்கி எம்பெருமானை நினைத்து கொண்டு தூங்க வேண்டும் அப்படி என்று சொல்லுவார்கள். அதுவும் விடிய காலையில் நமக்கு ஏற்படுகின்ற சொப்பனம் பலிக்கும் அப்படின்ட்டெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சொப்பனம் என்பது ஒரு அற்புதமான ஒரு குறியீடு தான். அது ரொம்ப ஆழ்மனதில். பட் எல்லா சொப்பனமும் பலிக்குமா அப்படின்னு சொன்னால் நமக்கு அதுக்கான வாய்ப்புகளெல்லாம் கம்மி. அது சில குறிப்பிட்ட சொப்பனங்கள் நமக்கு உள்மனதிலிருந்து வெளிவந்ததாக இருந்தால் சிலதெல்லாம் ஞாபகத்துக்கு இருக்காது, சிலதெல்லாம் வெறுமனே அச்சத்தினாலே இருக்கும். இப்படி பலவிதமான விஷயங்களெல்லாம் இருக்குது. அதனால் பொதுவாகவே சொப்பனங்கள் நமக்கு ஆழ்மனதினுடைய குறிகாட்டிகள். அது சில நேரங்களில் நமக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை நிச்சயம் குறிகாட்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.